முதல் படம் சதி லீலாவதி, இரண்டாவது திரைப்படம் இரு சகோதரர்கள், மூன்றாவது திரைப்படம் தஷயாக்கம், நான்காவது திரைப்படம் வீர ஜெகதீஷ், ஐந்தாவது திரைப்படம் மாயா மச்சிந்திரா, ஆறாவது திரைப்படம் பிரளயநாதன், ஏழாவது திரைப்படம் சீதா ஜனனம், எட்டாவது திரைப்படம் அசோக் குமார், ஒன்பதாவது திரைப்படம் தமிழருவி பெருமாள், 10வது திரைப்படம் தாசி பெண், 11வது திரைப்படம் ஹரிச்சந்திரா, 12வது திரைப்படம் சாலிவாகனன், 13வது திரைப்படம் மீரா, 14வது திரைப்படம் திருமுருகன், 15வது திரைப்படம் ராஜகுமாரி, 16வது திரைப்படம் பைத்தியக்காரன், 17வது திரைப்படம் அபிமன்யு, 18வது திரைப்படம் ராஜமுக்தி, 19வது திரைப்படம் மோகினி, 20வது திரைப்படம் ரத்தினகுமார், 21வது திரைப்படம் மருதநாட்டு இளவரசி, 22வது திரைப்படம் மந்திரகுமாரி, 23வது திரைப்படம் மர்மயோகி, 24வது திரைப்படம் யக்தராஜா இந்தி, 25வது திரைப்படம் சர்வாதிகாரி, 26வது திரைப்படம் சர்வாதிகாரி தெலுங்கு, 27வது திரைப்படம் அந்தமான் கைதி, 28வது திரைப்படம் குமாரி, 29வது திரைப்படம் என் தந்தை, 30வது திரைப்படம் நான், 31வது திரைப்படம் ஜெனோவா தமிழில், 32வது திரைப்படம் ஜெனோவா மலையாளத்தில், 33வது திரைப்படம் பணக்காரி, 34வது திரைப்படம் மலை கள்ளன், 35வது திரைப்படம் கூண்டு கிளி, 36 குலேபகாவலி, 37வது திரைப்படம் அலிபாபாவும் 40 திருடர்களும், 38வது திரைப்படம் மதுரை வீரன், 39வது திரைப்படம் தாய்க்கு பின் தாரம், 40வது திரைப்படம் சக்கரவர்த்தி திருமகள், 41வது திரைப்படம் ராஜராஜன், 42வது திரைப்படம் புதுமை பித்தன், 43வது திரைப்படம் மகாதேவி, 44வது திரைப்படம் நாடோடி மன்னன், 45வது திரைப்படம் தாய் மகளுக்கு கட்டிய தாலி, 46வதாக பக்தா திருடன், 47வதாக ராஜா தேசிங்கு, 48வதாக மன்னாதி மன்னன், 49வதாக அரசிளங்குமாரி, 50வது திரைப்படம் திருடாதே, 51வது திரைப்படம் சபாஸ் மாப்பிள்ளை, 52வது திரைப்படம் நல்லவன் வாழ்ந்தான், 53வது திரைப்படம் தாய் சொல்லை தட்டாதே, 54வது திரைப்படம் ராணி சம்யுக்தா, 55வது திரைப்படம் மாடப்புறா, 56வது திரைப்படம் தாயை காத்த தனையன், 57வது திரைப்படம் குடும்பத் தலைவன், 58வது திரைப்படம் பாசம், 59வது திரைப்படம் விக்ரமாதித்யன். 60வது திரைப்படம் பணத்தோட்டம். 61வது திரைப்படம் கொடுத்து வைத்தவன். 62வது திரைப்படம் தர்மம் தலைகாக்கும். 63வது திரைப்படம் கலையரசி. 64வது திரைப்படம் பெரிய இடத்து பெண். 65வது திரைப்படம் ஆனந்த ஜோதி. 66வது திரைப்படம் நீதிக்கு பின் பாசம். 67வது திரைப்படம் காஞ்சி தலைவன். 68வது திரைப்படம் பரிசு. 69வது திரைப்படம் வேட்டைக்காரன். 70வது திரைப்படம் என் கடமை. 71வது திரைப்படம் பணக்கார குடும்பம். 72வது திரைப்படம் தெய்வத்தாய். 73வது திரைப்படம் தொழிலாளி. 74வது திரைப்படம் படகோட்டி. 75வது திரைப்படம் தாயின் மடியில். 76வது திரைப்படம் எங்கள் வீட்டு பிள்ளை. 77வது திரைப்படம் பணம் படைத்தவன். 78வது திரைப்படம் ஆயிரத்தில் ஒருவன். 79வது திரைப்படம் கலங்கரை விளக்கம். 80வது திரைப்படம் கன்னித்தாய். 81வது திரைப்படம் தாழம்பூ. 82வது திரைப்படம் ஆசை முகம். 83வது திரைப்படம் அன்பே வா. 84வது திரைப்படம் நான் ஆணையிட்டால். 85வது திரைப்படம் முகராசி. 86வது திரைப்படம் நாடோடி. 87வது திரைப்படம் சந்திரலோகம். 88வது திரைப்படம் தாலி பாக்கியம். 89வது திரைப்படம் தனிப்பிறவி. 90வது திரைப்படம் பறக்கும் பாவை. 91வது திரைப்படம் பெற்றால்தான் பிள்ளையா. 92வது திரைப்படம் தாய்க்கு தலைமகன். 93வது திரைப்படம் அரச கட்டளை. 94வது திரைப்படம் காவல்காரன். 95வது திரைப்படம் விவசாயி. 96வது திரைப்படம் ரகசிய போலீசு. 97வது திரைப்படம் தேர் திருவிழா. 98வது திரைப்படம் குடியிருந்த கோயில். 99வது திரைப்படம் கண்ணன் என் காதலன். 100வது திரைப்படம் புதிய பூமி. 101வது திரைப்படம் கணவன். 102வது திரைப்படம் ஒளிவிளக்கு. 103வது திரைப்படம் காதல் வாகனம். 104வது திரைப்படம் அடிமை பெண். 105வது திரைப்படம் நம் நாடு. 106வது திரைப்படம் மாட்டுக்கார வேலன். 107வது திரைப்படம் என் அம்மன். 108வது திரைப்படம் தலைவன். 109வது திரைப்படம் தேடி வந்த மாப்பிள்ளை. 110வது திரைப்படம் எங்கள் தங்கம். 111வது திரைப்படம் குமரி கோட்டம். 112வது திரைப்படம் ரிக்ஷாக்காரன். 113வது திரைப்படம் நீரும் நெருப்பும். 114வது திரைப்படம் ஒரு தாய் மக்கள். 115வது திரைப்படம் சங்கே முழங்கும். 116வது திரைப்படம் நல்ல நேரம்.
117வது திரைப்படம் ராமன் தேடிய சீதை. 118வது திரைப்படம் நான் ஏன் பிறந்தேன். 119வது திரைப்படம் அன்னமிட்ட கை. 120வது திரைப்படம் இதயவினை. 121வது திரைப்படம் உலகம் சுற்றும் வாலிபன். 126வது திரைப்படம் பட்டிக்காட்டு பண்ணையார். 123வது திரைப்படம் நேற்று இன்று நாளை. 124வது திரைப்படம் உரிமை குரல். 125வது திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும். 126வது திரைப்படம் நினைத்ததை முடிப்பவன். 127வது திரைப்படம் நாளை நமதே. 128வது திரைப்படம் இதயக்கனி. 129வது திரைப்படம் பல்லாண்டு வாழ்க. 130வது திரைப்படம் நீதிக்கு தலைவணங்கு. 131வது திரைப்படம் உழைக்கும் கரங்கள். 132வது திரைப்படம் ஊருக்கு உழைப்பவன். 133வது திரைப்படம் நவரத்தினம். 134வது திரைப்படம் இன்று போல் என்று வாழ்க. 135வது திரைப்படம் மீனவன் நண்பன். 136வது திரைப்படம் மதுரை மீட்டெடுத்த சுந்தரபாண்டியன்.
ஓகே.